வணக்கம் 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 என் கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே நெஞ்சார்ந்த நன்றிகளை நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு கொடுத்த உங்கள் அனைவருக்குமே சிறந்த நல்வாழ்த்துக்களை நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க சீரும் சிறப்புமாக சகல யோகங்களும் சகல தொழில் யோகங்களும் திருமண யோகங்களும் புத்திர யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்து வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன் நீங்கள் எல்லாரும் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும் உங்களது இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு உங்களுடைய சந்தேகங்கள் உங்களுடைய கேள்விகள் எல்லாமே கமண்டில் சொல்லுங்கள் இந்த நிகழ்ச்சி எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள் இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறந்த ஒரு உயர்ந்த நல்ல யோகங்கள் பெறுவதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி சரிங்களா ஆக உங்களுடைய சந்தேகங்கள் மேலும் உங்களுடைய ஜாதத்தை பார்க்குறதுக்கு நம்பர் இருக்குது பிரம்மசக்தி இது ஒரு பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம் தெரியுங்க இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு முக்கியமான சனி பகவானுடைய வக்ர பயிற்சி சனி பகவான் உடைய வக்ர பயிற்சி என்பது சனி இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையிலிருந்து ஒரு மாறுபட்ட குணங்களோடு ஒரு மாறுபட்ட இயக்கங்களோடு மாறுபட்ட சக்தியோடு இயங்கக்கூடிய ஒரு சனி பகவானுடைய வக்ரம் வக்ரம் என்பது ரிவர்ஸ் ஆக இந்த வக்ரகதி காலத்தினுடைய பலன்களை நாம் பார்க்க போறோம் ஆக சனி பகவான் வக்ரமாகக்கூடிய காலங்கள் ஆணி பதினெட்டு முதல் ஆணி பதினெட்டு முதல் கார்த்திகை ஒன்று வரை இதற்குரிய ஆங்கில தேதி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கக்கூடிய நூற்றி எட்டு நாட்கள் நூற்றி எட்டு நாட்கள் வக்ரமாக இருக்கக்கூடிய ஒரு சனிபன் வக்ரமாக இருக்கக்கூடிய ஒரு பலன்கள் இப்ப சூரியன் அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் குரு சுக்கரன் இந்த கிரகங்கள் சுபயோக பலன்களை வழங்கக்கூடிய சுப கிரகங்கள் ஆனால் சனி பகவான் மட்டும் ஏன் கேட்குறீங்க சோதனைக்கு மேல சோதனை வேதனைக்கு மேல வேதனை என்னங்க எப்ப பார்த்தாலும் ஏழு சனி கண்டகச்சனி அஸ்தமுத்து சனி எப்ப பாருங்க கண்டகச்சனி நடக்குது அஸ்தமுத்து நடக்குது ஏழு சனி நடக்குது இதைத்தான் சொல்றாங்களே தவிர எங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கலைன்னா அப்படி நல்லது நடக்கக்கூடிய சனியினுடைய உக்ரகம் சனி பகவானுடைய உக்ரகம் குறையக்கூடியது தான் இந்த வக்ரம் சனி பகவானுடைய உக்ரம் குறையக்கூடிய இந்த வக்ரம் அதாவது சனி பகவானால் என்னென்ன சோதனைகள் தொழில் பிரச்சனைகள் வருமான பிரச்சனைகள் வியாபார பிரச்சனைகள் குடும்ப பிரச்சனைகள் அதே நிறைய கணவன் மணி பிரச்சனைகள் சொத்து பிரச்சனைகள் திருமண தடை புத்திர தடை கேசு வம்பு வழக்குகள் திடீர் விபத்துக்கள் நோய் நொடிகள் சண்டை சச்சரவுகள் கழகங்கள் இதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பார் என்னைக்கு தாங்க இங்க நிம்மதி அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்விகள் அப்படிப்பட்ட உக்ரகமான இயல்பாக உக்ரகமாக அந்த குணத்துடன் செயல்படுகின்ற சனி பகவான் அந்த உக்ரகத்திலிருந்து வக்ரமாகும் பொழுது வக்ரமாகும் பொழுது அந்த உக்ர பலன் குறைகின்றது நல்ல பலன் நடக்கின்றது ஏ அவன் இருக்கிறவங்க அந்த இடத்துக்கு போக மாட்டேயான் அப்படிம்பாங்க ஏ அவன் போனாதான் அந்த இடத்துல அப்படின்னு சில பேர் இயல்பாக பேசுவான் அவன் சரியில்லாத இல்லையா அவன் இருந்தா போக மாட்டேயா அப்படிம்பாங்க அந்த மாதிரி சனிபாலுடைய உக்ரகம் குறைந்து வக்ரமானால் உக்ரகம் குறையும் அப்படிப்பட்ட சனிபான் அந்த உக்ரகத்தை குறைக்க குறைத்து கொண்டு வக்ரமான காலங்களில் பல நல்ல பலன்கள் எல்லாருக்கும் நல்ல யோக பலன்களை சிறந்த யோக பலன்களை கிடைப்பதற்கான இந்த நூத்தி எட்டு நாட்களுடைய பலன்களைத்தான் மேச முதல் மீன வரை சிறப்பாக துல்லிதமாக தெளிவாக உங்களுக்கு தெளிவுபடுத்த போறேன் சரிங்களா இது ஒரு பிரம்ம சக்தி உலகத்தில் நம்ம எல்லாம் படைத்த பிரம்மனால் உருவாக்கப்பட்டது நம் தலையெழுத்து உங்கள் ஒவ்வொருவரின் தலையெழுத்து பிரம்மனால் எழுதப்பட்டிருக்கிறது அதே பிரம்மன் தான் ஒவ்வொரு தலையெழுத்தையும் இந்த ஜென்மத்தில் இந்த யோகங்கள் இன்னென்ன தலையெழுத்து என்று ஒவ்வொருவருக்கும் எழுதியிருக்கிறார் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் அவரால் படைக்கப்பட்டதால் மனிதனை படைத்த பிரம்மன் தான் உங்கள் யோகத்தையும் பிரம்மவேத ஜோதிட சாஸ்திரத்தில் படைத்திருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது அவர் படைத்ததுதான் வேதத்தில் ஒரு அங்கம் பிரம்மவேத வேத ஜோதிட சாஸ்திரம் அதற்கு பேர் நம்முடைய யோகங்களை பிரம்மவேத ஜோதிட சாஸ்திரத்தில் பிரம்மன் எழுதியிருக்கிறார் அந்த முறைப்படி சரியாக கணித்தால் சரியாக நடக்கும் நடக்கவில்லை என்ற பேச்சுக்கே இடமில்லை ஆக உங்களுடைய எதிர்கால பலனை இது பொதுவான பலன் உங்களுக்கெல்லாம் ஒரு பொதுவான பலன் ஆனா இந்த வக்ரமான கலைகள் ஒரு ஆச்சரியமான பலன்கள் காத்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு சனிபுரிடைய வக்ரமான காலங்களில் உக்ரகம் குறைந்து வக்கிரமான காலங்களில் நல்ல பலன்கள் காத்து கொண்டிருக்கிறது அதை பற்றி விரிவாக பார்க்கலாம் ஆனால் இது பொது பலன் இது பொது பலன் உங்களை தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா இந்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகத்தை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும் கீழே ஒரு நம்பர் இருக்குது நோட் பண்ணிக்கிங்க ஒரு அப்பாயின்மெண்ட்டு வாங்கிக்கிங்க மகிழ்ச்சியாக தெளிவாக திருப்தியாக தெரிந்து கொள்ளுங்கள் உங்கள் எதிர்காலத்தை இதற்கு உத்தரவாதம் உண்டு தெரியுங்களா மேசம் முதல் மீனவரை வக்ரமான பலன்களை நாம் தொடருவோம் சனி வக்ர பலன்கள் சனி வக்ரம் பெற்ற பலன்கள் மீன ராசிக்கு மீன ராசிக்காரர்கள் நினைத்த காரியம் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் குடும்ப முன்னேற்றங்கள் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் வருமான இழப்பு முன்னேற்ற குறைவு எல்லாம் சாதிக்கக்கூடிய நிலை ஏற்பட போகின்றது தைரியம் தன்னம்பிக்கையோடு பல வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடிய சனி வக்ர பயிற்சி இந்த சனி வக்ர பயிற்சியினால் வைத்திய செலுகள் விரயங்கள் குறையும் ஏன்னா பன்னெண்டாம் இடத்திலிருந்து பல விரயங்களையும் அதாவது எல்லாம் நல்ல வருமானத்தை பூரை தேவையில்லாத பிரச்சனைகள் தவடன் பிரச்சனைகள் ஏதாவது பிரச்சனைகள் இந்த தவணைகள்லாம் நிறைய வாங்குவாங்க சில பேர் தவணை வாங்குவாங்க எவ்வளோ பெரிய கோடி இருந்தாலும் கடன் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க எவ்வளோ பெரிய கோடிஷன் தான் அந்த கையிலேருந்து காசு போது வியாபார தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னா லோனை போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க அப்போ வர்ற காசு எவ்வளோ பெரிய மரிசனாக இருந்தாலும் சரி இந்த வியா புந்த வெளி வியாபாரம் தொழில் பண்ணக்கூடியவங்கெல்லாம் அந்த பரணாமிடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து சில உக்ரகமான காலங்களில் வந்து காசு பணத்தை வந்து சேமிக்கிறதுல கொஞ்சம் குறைபாடுகள் இருக்கும் அதெல்லாம் அந்த உக்ரகமாக அந்த வக்கிரமான காலங்களில் அந்த சனியோட உக்ரகம் குறைஞ்சி சனியோட உக்ரகம் குறைஞ்சி மீனராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு சனி பகவான் வக்ரம் பெற்று இரண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது உக்ரகம் குறைஞ்சு வக்ரம் பெற்று இரண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு வருமானம் நல்ல வேலை வாய்ப்பு வியாபாரம் வருமானம் நல்ல சிறப்பு முறைகளுடைய நிலையில் ஏற்படும் குடும்ப மகிழ்ச்சி குடும்ப சந்தோஷம் குடும்பத்துக்கு என்ற வருமானம் திருப்தியாக இருக்கும் ஏன்னா இரண்டாம் இடம் வாக்கு வியாபாரம் வாக்குன்னு கல்வி அடுத்து வியாபாரம் அடுத்து வேலை அடுத்து குடும்பம் இந்த குடும்பம் அத்தனையும் சிறக்கக்கூடிய இதெல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஏற்படும் சரி அடுத்து இந்த பக்ரம் பெற்ற சனியுடைய அடுத்த பார்வை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாங்க ஆறாம் இடம் வந்து வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு தொழில் சொந்த தொழில் தொழிலாளர்கள் வச்சு செய்யக்கூடிய தொழில் சொந்த தொழில் பல தொழிலாளர்களை தொழிலாளர் ஏதாவது இடைஞ்சல் போயிட்டு சொந்த தொழில் தொழிலாளர்களை வைத்து செய்யக்கூடிய தொழில் அடுத்து மருத்துவம் சார்ந்த தொழில் மருந்து கெமிக்கல் மருத்துவம் சார்ந்த தொழில் இதுக்கெல்லாம் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அது போக நல்ல முன்னேற்றம் ஏற்படும் புரிஞ்சிட்டீங்களா புதிய அரசு வேலை வாய்ப்பு அரசாங்க வேலைக்கு தடைகள் தான் அந்த அரசாங்க வேலை கிடைக்கும் ஏன்னா அங்கே வந்து ஏழாம் இடம் வந்து சிம்மராசி அரசு கிரகம் சூரியன் அதுக்கு தடைகள் இருந்தால் அந்த அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொடுக்கும் தொழில் வெற்றிகளை ஏற்படுத்தும் புதிய அதாவது ஒரு சாதிக்கக்கூடிய நிலை ஏற்படும் ஒரு தெம்பு ஒரு போட்டி தொழில் போட்டி வியாபார போட்டி வருமான போட்டி வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்புக்காக ஒரு போட்டி தேர்வு வெற்றி பெறலாம் தொழில் போட்டிகளை வெற்றி பெறலாம் அரசாங்க உத்தியோகத்தை உயர்வு பெறலாம் டிரான்ஸ்ஃபர் நினைச்ச மாதிரி சான் டிரான்ஸ்ஃபர் அந்த டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும் இப்படியெல்லாம் ஒரு முன்னேற்றங்கள் எதிர்பாராத ஒரு ட்ரான்ஸ்ஃபர் அதாவது ஏற்கனவே எதிர்பார்த்தது தடைப்பட்டிருந்தால் அந்த டிரான்ஸ்வர் நல்லபடியாக கிடைக்கும் அதே நேரத்தில் இடம் மாற்றம் இடம் மாற்றம் தொழில் முன்னேற்றம் வியாபார முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும் அதில் வந்து மீனராசிக்கு மாற்றமே இல்லை சரிங்களா அடுத்து இந்த வக்கரம் பெற்ற பன்னெண்டாம் மீனராசிக்கு பன்னெண்டாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துல வக்கரம் பெற்ற என்ன செய்யும் வரையங்கள் குறையும் வைத்திய செலவு குறையும் விரயங்கள் குறையும் வைத்திய செலவுகள் குறையும் சேமிப்பு அதிகமாகும் வைத்திய செலவு தேவையில்லாத வரைகளை கடனுக்காக நிறைய செலவு பண்ணுறது கடன் படுறது கடன் கட்டுறதுக்காக நிறைய செலவு இதெல்லாம் வந்து அந்த பிரச்சனைகள்லாம் தீரும் இப்போ கடன் பிரச்சனைகள் தீரும் வருமானங்கள் அதிகப்படும் சேமிப்பு அதிகப்படக்கூடிய காலம் அதில் மாற்றம் இல்லை இது இந்த காலங்கள் சுதாரிக்கணும் கொஞ்சம் இந்த வருமானங்கள் அதிகம் வரும் சுதாரிச்சுக்கிறணும் நிம்மதி நிம்மதி கிடைக்க சில காலம் நம்ம நிம்மதி சந்தோஷம் மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய காலம் எப்போ பார்த்தாலும் மனசு மனுஷன் பாடா படுத்துதப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு எதிர்காலங்கள் ஏற்படும் இந்த காலங்கள் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் அடுத்ததாக சனி பகவான் இந்த பன்னெண்டாம் இருந்து உக்ரமான பார்வை குறைந்து வக்ரம் பெற்று பார்க்கும் பொழுது சனி பகவான் வக்கரம் பெற்று பார்க்கும் பொழுது எந்த இடத்த பத்தாம் பார்வையாக பத்தாம் பார்வையாக மீனராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுது வாழ்க்கையில் உயர்வு வருகின்ற ஸ்தானம் நல்ல உயர்வு உயர்ந்த இடத்திற்கு செல்லக்கூடிய ஸ்தானம் உயர்ந்த மனிதர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடிய ஸ்தானம் நீண்ட தூர பயணத்தின் மூலம் பல யோகங்கள் பல உத்தியோகங்கள் பல உத்தியோக உயர்வுகள் பதவி உயர்வுகள் வேலை வாய்ப்புகள் நல்ல மனிதர்கள் ஆதரவால் கிடைக்கக்கூடிய காலம் பாக்கியஸ்தானத்தை ஒன்பதாம் பார்வையாக வக்ரம் பெற்ற பார்வை உக்ரகம் குறைந்து வக்ரம் பெற்ற பார்வையாக இருக்கும் பொழுது பல பெரிய மனிதர்களால் ஏற்பட்ட இடையூறுகள் எல்லாம் நீங்கி அந்த மனிதர்கள் மூலம் நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு கிடம் என்னெல்லாம் தடைகள் இருந்துச்சு அந்த தடைகளை முன்னேடு தடையாக இருந்ததோ உங்கள் உயர்வுக்கு தடையாக இருந்ததோ அந்த தடைகளை நீங்கக்கூடிய காலம் இந்த வக்ரம் பெற்ற சனியால் ஏற்படுவது ஏன்னா ஆட்சி பெற்று வக்ரம் பெறுவது வரும்போது பாதிப்புகள் ஏற்பட போவதில்லை மற்ற இடத்துல இருந்து வக்கரம் பெறுவதை விட இந்த ஆட்சி ஆட்சிபட்டு வக்கரத்தினால பலன்கள் வித்தியாசப்படும் யோகமான பலன்கள் நடக்கும் புரிஞ்சுட்டிங்களா அதையில உச்சம் பெற்ற சனி வந்துச்சுன்னு வச்சுக்கவா வக்ரம் பெற்ற ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தும் இது ஆட்சி பெற்று வக்கரம் பெறுவதனால் நல்ல பலன்கள் சிறந்த முன்னேற்றம் எதிர்பாராத முன்னேற்றம் எதிர்பாராத வருமானங்கள் நிச்சயமாக ஏற்படும் ஆக மூன்றாம் பார்வையாக உங்கள் இரண்டாம் இடத்தை வாக்கு கல்வி வியாபாரம் வருமானம் சிறப்பாக இருக்கும் குடும்பம் ஏழாம் பார்வையாக உங்கள் உத்தியோகம் உங்கள் தொழில் போட்டி தேர்வுகள் அரசாங்க வேலை இதெல்லாம் சிறப்பாக கிடைக்கும் அடுத்து சனி மாவட்டம் பன்னெண்டாம் இடத்துலேருந்து பத்தாம் பார்வையாக உங்கள் பாக்கியஸ்தானத்தை பார்க்கும் பொழுது உயர்ந்த மனிதர்களால் நல்ல ஆதரவு அரசாங்க ஆதரவு அரசியல் சார்ந்தவர்கள உயர்ந்த மனிதர்கள் ஆதரவுகளால் உங்கள் வாழ்க்கையில் உயர் வரக்கூடிய நிலை ஏற்படும் பல பாக்கியத்தை தந்தையால் பாக்கியம் பூரிய சொத்துக்களால் பாக்கியம் இதெல்லாம் ஏற்படும் நல்ல ஒரு சிறப்பான இடம் தான் சிறப்பான வக்கர பலன்கள் சனிவான உடைய வக் சிறப்பான வக்கர பலன்கள் நிச்சயமாக ஏற்படும் சரிங்களா இது மீனராசினியினுடைய பொதுவான பலன்கள் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க இது புரிஞ்சிட்டிங்களா ஏன்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதத்தில் ஏதாவது மோசமான தசாபுத்திகள் நடந்தால் நான் சொல்லக்கூடிய பழங்கள் தடப்படும் அப்போ உங்கள் தனிப்பட்ட ஜாதத்தை பார்த்துட்டு எதிர்கால பண்ண தெல்ல தெளிவாக பார்த்துக்கலாம் என்ன தான் போகுது அப்படின்றத பார்த்துக்கலாம் சரிங்களா இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம் அதாவது நம்ம எல்லாம் அந்த பிரம்மன் தான் படைத்திருக்கிறார் அந்த பிரம்மனால் தான் நம் த நம்முடைய அத்தனை ஒரு தரையெழுத்து இந்த பிரம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது பிரம்மனால் எழுதப்பட்டிருக்கிறது ஆக அவர் எழுதப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி உங்கள் எதிர்காலத்தை கணித்தால் நிச்சயமாக தெல்ல தெளிவாக சரியாக நடக்கக்கூடிய யோகங்கள் நிச்சயமாக கிடைக்கும் ஏன்னா அதில் இருந்து சந்தேகமே கிடையாது புரிஞ்சுட்டிங்களா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க உங்கள் எதிர்கால பலனை தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன்